கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களை பேச அழைக்கிறோம். என்ன பொறுப்புன்னு சொல்லுங்க.
நான் பொதுச் செயலாளர் நான் சொன்னேனா?
என்ன பொறுப்புன்னு சொல்லுங்க. கொள்கை பரப்பு செயலாளர் திரு Rajmohan அவர்களை பேச அழைக்கிறோம். புது பொறுப்பும் தவெகவின் அடையாளமாக மாறிவரும் Rajmohan கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களை பேச அழைக்கிறோம். என்ன பொறுப்புன்னு சொல்லுங்க. கொள்கை பரப்பு செயலாளர் திரு Rajmohan அவர்களை பேச அழைக்கிறோம்.
உங்களால என்ன பண்ண முடியுமோ? நான் பொதுச் செயலாளர் நான் சொன்னேனா? ஐயோ வேணாம் தெய்வமே. ஊடக உறவுகளுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் அத்துணை பேருக்கும் வணக்கம். தனித்தனியா பேர் சொல்ல நேரம் இல்லை, தப்பா எடுத்துக்க வேண்டாம். தம்பி தங்கதுரை பேசும்போது இங்க சொன்னாரு, அரசியல் பிரமுகர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு நம்மள சொன்னாரு. இல்ல நீ நிறைய பேசிட்ட, என்ன பேச விடுக்குன்னாரு. உண்மையிலேயே அரசியல் பிரமுகர்களா நாங்க இங்க வரல, எங்க தம்பிகள்லாம் ஜெயிக்கணும்னு ஆசையோடு ஒரு அண்ணன்களாக தான் இங்க வந்திருக்கிறோம். உங்களை அத்தனை பேரும் நீங்க ஜெயிக்கணும், அதை நாங்க பார்க்கணும். வருடந்தோறும் ஐம்பத்தி இரண்டு வெள்ளிக்கிழமைகள் வருகின்றன. ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமையில எனக்கு ஒரு வெள்ளிக்கிழமை வந்துடாதா, நான் ஜெயிச்சிட மாட்டேனா, என் அப்பா அம்மா பாத்திர மாட்டாங்களா, என் பொண்டாட்டி புள்ள பாத்திராதா என்ற நம்பிக்கையோடு கண்ணறைய கனவுகளோடு ஓடித் திரியும் சாலிகிராமத்து கனவு தொழிற்சாலை குழந்தைகளில் ஒருவன் தான் தினேஷ் லட்சுமணன். அவர் கதை சொல்ல சொல்ல அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். நானும் அண்ணன் வன்னியரசு அண்ணனும் அண்ணன் அஜயன் பாலா அண்ணாவும் ஒரே மேடையில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்த்து சில பேர் வியந்திருப்பீங்க. அதற்கு காரணம் தினேஷ் லட்சுமணன் தான்.